அன்பு உறவுகளே, இன்றைக்கி நம்ம புரூஸ்டட் சிக்கன் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாருக்குமே சவுதி அரேபியாவில் தெரியும் புரூஸ்டட்னா. அதை விட ஒரு நல்ல குவாலிட்டி, சீப் கிடையாது, பட் அதை விட நல்ல டேஸ்ட்டாக உள்ள ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அதாவது F3 Jeddah. இந்த கடைக்கு இப்போ நம்ம சாப்பிட வந்திருக்கோம். அதுக்கு வந்து நிறையா சைடிஷ் கொடுக்குறாங்க. என்னென்ன சைடிஷ் கொடுக்குறாங்க, அது என்ன சுவை இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், உள்ளே போய் சொல்கிறேன். வாங்க, இப்போ நம்ம உள்ளே போய் ஆர்டர் பண்ணுவோம், வாங்க. இந்த கடையில் ஸ்பெஷல் சவர்மாவும் ஸ்பெஷல் தான். மசாலா வெரி டேஸ்டியாக இருக்கும், பார்த்தாலும் தெரியும். அதே மாதிரி இந்த கடையில் இன்னொரு ஸ்பெஷல்னா புரோஸ்டட். கடை வந்து லுக் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம ஆர்டர் பண்ணுவோம். அன்புரோடு இப்போ நம்ம புரோஸ்ட்டு பில்லு போட வந்துருக்கோம். எவ்வளோ அமௌண்ட்டு, நம்ம என்ன வாங்க போகிறோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. இப்போ اثنين بروست. أيوه spicy. نعم، لا ما يبي.
لحمة. دقيقة.
ஓகே، شكرا.
سريع.
நம்ம ரெண்டு புரூஸ்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். 36 ரியாலு. எல்லாரும் தெரியும், ஒரு ரூபாய் கூட தான். பட் இருந்தாலும் குவாலிட்டி, அந்த ஹம்முஸு சூப்பராக இருக்கும்னாங்க. எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. அன்புறவுகளே, நம்ம அந்த கடைக்கு வீடியோ எடுக்க தான் வந்தோம். பட் காசு கொடுத்து எல்லாம் சாப்பிட்டோம். ஆனால் அந்த கடைக்காரங்களாம் பிரியப்பட்டு நமக்கு வந்து இது பேர் என்ன பாய்? பிளேட் சோர்பாவா? இது வந்து பிளேட் சோர்பாவா, சாரி பிளேட் சவர்மாவா? பாருங்கள், சவர்மா, அது வந்து திஜா சவர்மா, பத்தாத்து ஹம்முஸு, கச்சப்பு, மசாலா. இது பார்க்கையில நல்ல லுக்காக இருக்குது. அந்த கறியினுடைய வாசனையும் அந்த கறியினுடைய வாசனை நம்ம இழுக்குது. அது வர்ற வரையும் இதை சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிஸ்மில்லா. காரையர் மாப்பிள்ளை பம்முறாரே, சாப்பிடுதா? பிஸ்மில்லா சொல்லுதா. ஆ, எப்படிம்பா இருக்கு?
நல்லா இருக்கும்.
ஆ,
இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ் இந்த பிளேட் ஷவர்மாவும் ரோஸ்டட் சிக்கன் தான்.
ஆ, சரி சரி.
இங்கே பல பிராண்டுகள் வர்றதுக்கு முன்னாடி 5-6 வருஷமாக ரோஸ்டட் சிக்கனில் இவங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ ஆ சரி, எப்படி தான் இருக்கு?
பிளேட் வந்தோன்னா நீங்கள் காட்டுங்க.
செம்மையாக இருக்குது,
ஆ, ரியாத்துலேருந்து வந்திருக்காப்புல மாப்பிள்ளை.
ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது.
சேக் பாய் எப்படிம்பா இருக்கு? சரி.
இதெல்லாம் இங்கே வந்து எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். சர்பியாவில் இருக்குது.
ஆ, ஒரு ஹம்முஸு, கொஞ்சம் கசப்பு. பிஸ்மில்லா பண்ணுறேன். நைஸாக இருக்கு அப்படியே. இந்த ஒரு பிளேட் கொடுத்தாங்கல்ல, வெரி வெரி சாஃப்ட் மாசாலா, வேறு லெவல் சாஃப்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த கடை எங்கே இருக்குன்னா சர்பியாவில் இருக்குது.
12 ரூபா.
இந்த கடையினுடைய லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் இதை ட்ரை பண்ணணும். இது வந்து இந்த சவர்மா வந்து 12 ரூபா, பெரிய காஸ்ட்லிலாம் ஒன்றும் இல்லை, 12 ரூபா தான். பட்டு 12 ரூபாய்க்கு ஒர்த்து. நமக்குரிய ப்ரோஸ்ட்டு 2 பிளேட் சொன்னோம், 2 பிளேட் சொல்லி வந்துருச்சு. அந்த புரூஸ்னுடைய மனம் வந்து சூப்பராக இருக்குது, மணக்குது. சாப்பிட்டுட்டு அவங்க டேஸ்ட் பண்ணுறேன். பட் இதில் ஹைலைட்ஸ் என்னென்னா இந்த ஹம்முஸ் தான். ஹம்முஸ் காட்டு தான், மைனஸ் தான், sorry highlight minus very good. இந்த புரூஸ்ட்டை சாப்பிட்றதுக்குன்னு சில மெத்தடுகள் இருக்குது. அதுதான் இப்போ ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஃபஸ்ட் லேயர் மயோனஸு, ரெண்டாவது லேயரு கச்சப்பு, மூணாவது லேயரு பத்தாத் சிப்ஸு, இப்போ நாலாவது லேயர் வந்து நம்ம புருஸ்ட் சிக்கன் வைக்கணும். நல்லா தரலாமா வைங்க.
சுடுதுங்க.
சுடுதா?
சிக்கனை வைக்கக்கூடாது.
ஆ சொல்லுங்கள், இப்போ என்ன வைக்கணும்?
சிக்கனுக்கு முன்னாடி இந்த லேயரை வைக்கணும்.
ஆ,
வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த பீஸை வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
விளக்க பேசுங்க. ஆ சரி சரி, ஓகே, ரெடி பண்ணுங்க. லேயரை வச்சு ஒரு கடி கட்டிங்க. அன்பு ரோலு நம்ம வந்து ஸ்பைசி சொல்லியிருந்தோம். பயங்கரமான சூடு பார்த்துருப்பீங்க, ஆவி பறக்கத்தான் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தாங்க. அதை கையை வச்சு புடக்கூட முடியலை. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்படி பாருங்கள். பட்டு சிக்கன் வந்து இன்னொரு ஃபேமஸான கடை ஒன்று இருக்குது. அந்த கடை பேரை சொல்ல விரும்பலை, பட் கம்பேரிசன் கிடையாது. இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது சிக்கனு, அதை விட கிறிஸ்பியாகவும் இருக்குது சிக்கனு. காட்டுறேன் உங்களுக்கு இருங்க. ஒரு லெக் பீஸு, அந்த லெக் பீஸ்க்கு மேலே உள்ள சப்பை, செஸ்ட் பீஸு, ஒரு விங்ஸு, உருளைக்கிழங்கு, மயோனிஸு, மயோனிஸ் ப்ளஸ்ஸு கச்சப். இதனுடைய ரேட்டு வந்து 18 ரியால் காம்போ. 18 ரியால் காம்போவில் இது எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஏதாவது எக்ஸ்ட்ரா தேவைனாலும் வாங்கிக்கலாம். இதை தவிர இதை கேட்டக்கூடாது நீங்கள் எக்ஸ்ட்ரா, ஓகேயா? இந்த ப்ரோஸ்ட் கடையில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது ஃபுல் ப்ரோஸ்ட்டு 18 ரியால். இதே இது ஆஃப் ப்ரோஸ்ட்டு வாங்கிக்கலாம் 10 ரியாலுக்கு. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 10 ரியாலுக்கு வாங்கினா 2 பீஸ் வரும், பாக்கி எல்லாம் காம்போவும் கிடச்சிரும். ஓகேயா? அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. மற்ற கடைகளில் இது கிடைக்காது. அதை நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். இந்த கடை வந்து சர்ஃபியாங்கிற ஏரியாவில் இருக்குது. சர்ஃபியாவில் பயங்கரமான கூட்டமாக இருந்த கடையில் எப்போவுமே ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த கடையினுடைய லொக்கேஷனை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கடையில் வந்து பாருங்கள். இதில் யார் யாரெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை இது மாதிரி யார் யாரெல்லாம் புரூஸ்ட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம புரூஸ்ட்டு சாப்பிட போகிறோம், அதை காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. என்னத்தான் பண்ணுறீங்க?
ஸ்மைலி ஸ்மைலி ஸ்மைலி.
என்னத்தான் ஸ்மைலா? சேக்கு என்னாச்சு? என்ன எங்கேங்க காணாம் பர்கரை? எப்படி இருக்கு சேக்கு சொல்லுங்கள். Preparation ready. Okay முடித்தா. எப்படி சார் இருக்கு ப்ரிப்பரேஷன்? ஆ, இப்போ வந்து நம்ம round leg piece, mayonnaise with ketchup, ஒரு பெரட்டு அப்படியே மொறு மொறுன்னு மசாலா. அந்த மயோனிஸுக்கும் அந்த சிக்கனுக்கும் அல்ட்ரா டேஸ்ட்டு, மசாலா வேற லெவல் டேஸ்ட்டு. அதே மாதிரி வந்து ஃப்ரெஷ் சிக்கன் அப்படின்னு சொன்னாங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஓவரால் சிக்கன் புரோஸ்ட் masala very taste.
ஆவி பறக்குது அப்படியே. இதெல்லாம் மசாலா, உள்ளுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுற மசாலாக்கள் இதெல்லாம். சூடு ஆறட்டும், கொஞ்சம் சாப்பிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ், மர்ற டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. சில நம்மளுடைய வீடியோவில் லொக்கேஷன் கொடுக்குறேன், ஓகேயா? இந்த குவாலிட்டி கண்டினியூ பண்ணுங்கள். எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
Almost 8 years.
8 years. Only இந்த அரபி ஃபுட்டு மட்டும் தானே, இல்லை வேறு என்ன வச்சுருக்கீங்க?
Mutabak.
என்னென்ன வச்சுருக்கீங்க?
Menu.
இல்லை இல்லை சொல்லுங்கள், உங்கள் வாயில் சொல்லுங்கள்.
Ah, roast, shawarma, mutabak, marsoob, burger, zinger, sandwich, falafel, all.
ஆ ah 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 but overall மாஷா அல்லாஹ் சூப்பர், thank you. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லா, சவுதி அரேபியாவில் அந்த கம்பெனியை தவிர இரண்டாவதாக சாப்பிட்ட புருஸ்ட் தான். பட் புருஸ்ட்டு 18 ரியாலுக்கு ஒர்த்து. இந்த கடை வந்து சர்ஃபியாவில் இருக்குது. சர்ஃபியாவில் எங்கே இருக்குன்னா, அங்கே கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்தின் ரோடு தெரியும். அதுக்கு பக்கத்தில் அபீர் ஹாஸ்பிட்டல் சந்து. அந்த வண்டி ஒன்று வெளியே வருது பார்த்தீங்களா, அதுதான் அபீர் ஹாஸ்பிட்டல் சந்து. அது அபீர் ஹாஸ்பிட்டல் சந்து. அப்படி இங்கிட்டு போனீங்கன்னா இங்கிட்டு மதினா ரோடு, மதினா ரோடு. இந்த கடையை பார்த்துக்கங்க. இந்த கடைக்கு ஆப்போசிட்டில் உள்ள கெஃப்தீரியா ஜெத்தா, இந்த கடை தான் நான் சொல்கிற புருஸ்ட் கடை. மாஷா அல்லாஹ், ஓவரால் 18 ரியாலுக்கு ஒர்த்து. அதே மாதிரி அந்த சவர்மா கொடுத்தாங்க, அதுவும் ஒர்த்து அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம ஹோட்டல் சம்மந்தமான வீடியோக்கள் நிறையா வரும். நம்மளோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.